அதுதான் அரசியல் நிலைப்பாடு. வெற்றி ஒன்றுதான் குறிக்கோள், கொள்கை லட்சியமெல்லாம் இல்லை.
ஓகே
இன்றைக்கு முரண்பட்டு நின்றாலும் நாளை இந்த வெற்றி முக்கியம். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருமே ஆனால் அதிமுகவின் எதிர்காலம் பாழாகும் என்பதால் தான் எல்லா மூத்த முன்னோடிகளும் இந்த முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். திரு Senkottaiyan உட்பட மரியாதைக்குரிய திரு SaidaiDuraisamy அதுதான் சொல்றார், தலைவன் தொடங்கின கட்சிடா, நாங்க பாடுபட்டோம்.
ஓகே சார், அவங்க ரெண்டு பேரையும் பாஜக இயக்குதா சார்? Senkottaiyan அவர்களையும் சைதையார் அவர்களையும் பாஜக தான் இயக்குதா அப்படிங்கிற ஒரு சித்திரம் வருதே சார்.
இல்ல அண்ணா
இல்ல சார், அதிமுகவை சார்ந்த உறுப்பினர்கள் வந்து சட்டசபையில இருந்து வெளிநடப்பு பண்றாங்க. வெளிநடப்பு பண்ற மாதிரி பண்ணிட்டு கேள்வி நேரத்துல உள்ள வந்து Senkottaiyan அவர்கள் பேசுறாரு. இது வந்து என்ன மெசேஜ சொல்ல விரும்புறாரு Senkottaiyan அவர்கள் எடப்பாடி அவர்களுக்கு?
இல்ல சட்டப்பேரவையிலிருந்து ஒரு அரசியல் கட்சி வெளிநடப்பு என்பது அடையாள வெளிநடப்பா தான் இருக்கும். ஏன்னா அந்த
சார், அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க பதினஞ்சு பேரை, ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க சார் ஒரு பதினஞ்சு பேரை. அதுக்கு கூட வந்து வெளிநடப்பு போற மாதிரி போயிட்டு உள்ள வந்து கேள்வி நேரத்துக்கு வந்துட்டாரு.
அதுதான் வெளிநடப்பு வெளிநடப்பு வெளியேற்றப்பட்டவர்களில் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவங்க ஒரு நாள் வரக்கூடாது. ஏற்கனவே ரெண்டு முறை சஸ்பெண்ட் பண்ணதுனால அந்த கூட்டத்தொடர் முதல் சஸ்பெண்ட் பண்றதுதான் அவை மரபு விதி.
ஓகே.
ஆனால் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அப்படின்னு சொல்லி பதினாறு பேர் போயிட்டாங்க.
ஓகே.
மீத உள்ளவர்கள் அவைக்கு வரலாம். இன்றைக்கும் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தான் திரு Senkottaiyan அவர்களும் மற்றவர்களும் இருக்கிறாங்க.
ஆமா இருக்காரு.
எனவே அவர் அதிருப்தியில் இருக்கிறார், அது நமக்கு வெளிப்படையாக தெரியுது.
ம் ம் ம்.
ஏன்னா AIADMK சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான அந்த அலுவலக அறைக்கு அவர் போறதே இல்லை.
ஓ
நேராக வந்து லாபியில கையெழுத்து போட்டு கொஞ்சம் டைம் இருந்தால் ஸ்பீக்கர் ரூமில் உட்காருவார், நேராக வந்து இங்கே உட்காந்துறார், சபையில் உட்காந்துறார்.
ஓகே.
அதில் இன்றைக்கு அதிமுகவை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமியுடைய போக்கு, அவர் வகுக்கிற வியூகம் சரியில்லை என்கிற அந்த அதிருப்தியை தொடக்கம் முதல் இந்த ஒரு மாத காலத்துக்கு முன்னாடி வெளிப்படுத்திட்டார்.
ம் ம் ம். ஓகே.